மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் மோடி அரசை விட முந்தைய Manmohan Singh அரசு சிறப்பாக செயல்பட்டது புள்ளி விவரங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட இருபத்தி எட்டு அம்சங்களை அடிப்படையாக கொண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் பதினேழு அம்சங்களில் Manmohan Singh அரசே சிறந்து விளங்கியுள்ளது.
Manmohan Singh ஆட்சியில் இருந்த நலத்திட்டங்களின் வளர்ச்சியை தற்போதைய மோடி அரசின் வளர்ச்சியோடு ஒப்பீடு செய்து ஆங்கில இணைய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் தற்போது மோடி அரசு பெருமிதப்பட்டுக் கொள்ளும் பல்வேறு நலத்திட்டங்களின் வளர்ச்சி முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் இருந்ததை விட படிப்படியாக குறைந்திருப்பதை புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. ஒன்றிய அரசின் தேசிய குடும்ப சுகாதார கணக்கெடுப்பு முடிவுகளில் உள்ள தரவுகள் அடிப்படையில் இந்த பகுப்பாய்வு வெளியிடப்பட்டுள்ளது. இதில் சுகாதாரம், கல்வி, வாழ்க்கை தரம், பெண் கல்வி, குழந்தை திருமணம், ஊட்டச்சத்து, தடுப்பூசி உள்ளிட்ட மொத்தம் இருபத்தெட்டு காரணிகளில் பதினேழில் Manmohan Singh அரசு அறுபத்தோரு சதவீதம் மிகச் சிறப்பாக செயல்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் குடிநீர் மற்றும் சுகாதாரத்தில் மட்டும் மோடி அரசு சிறப்பாக செயல்பட்டாலும் வளர்ச்சி தொடர்பாக மோடி அரசு பெருமிதப்பட்டுக் கொள்ளும் துறைகளில் தரவுகள் அனைத்தும் அதற்கு எதிர்மறையாக இருப்பதாகவும் அந்த ஆங்கில ஊடகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு இரத்த சோகை உள்ள குழந்தைகள் அறுபத்தெட்டு சதவீதம் இருந்த நிலையில் அதை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு Manmohan Singh அரசு ஐம்பத்து எட்டு புள்ளி ஆறு சதவீதமாக குறைத்தது. ஆனால் மோடி அரசில் இந்த எண்ணிக்கை மீண்டும் அறுபத்தி ஏழு புள்ளி ஒரு சதவீதமாக உயர்ந்திருப்பது தெரியவந்துள்ளது. இரத்த சோகையுள்ள பெண்கள் மற்றும் ஆண்களின் எண்ணிக்கை மற்றும் குழந்தை திருமணத்தை கட்டுப்படுத்துதல் என பல்வேறு காரணிகளில் மோடி அரசு பின்தங்கியிருப்பது ஒப்பீட்டாய்வில் தெரியவந்துள்ளது. இதனாலேயே இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்து மூன்றாம் ஆண்டுக்கான ஆறாவது தேசிய குடும்ப சுகாதார கணக்கெடுப்பு முடிவை மோடி அரசு இதுவரை வெளியிடவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதற்கிடையே நாட்டில் ஏதேனும் ஒரு வகையிலான மருத்துவ காப்பீடு பெறும் சாமானிய குடும்ப உறுப்பினர்களுக்கான வாய்ப்பு என்பது Manmohan Singh அரசில் நாற்பத்தெட்டு புள்ளி ஏழு ஒன்பது சதவீதமாகவும், ஆனால் மோடி அரசில் இது வெறும் எட்டு புள்ளி ஐந்து ஏழு சதவீதம் மட்டுமே இருப்பது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.